கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோனிராம் ஜட்சன் என்ற ஒரு பிரபல ஊழியக்காரர் இருந்தார். அவர் அநேக ஊழியர்களை செய்தார். ஆப்பிரிக்காவிலே சென்று ஊழியம் செய்தார். அநேக பாடுகளுக்கு பிறகு தன்னுடைய சொந்த தேசத்துக்கு வந்து அங்கும் ஆலயங்களிலே ஊழியம் செய்து வந்தார். அவருடைய பிரசங்கங்களினாலே தொடப்பட்டவர்களாய் அநேகர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டார். ஒரு சமயத்துல சில பத்திரிகையாளர்கள் அவரை சந்தித்த போது, ஐயா, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்போஸ்தலர்களைப் போல மாறி வருகிறீர்கள், உங்களுடைய தோற்றமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பவுலின் தோற்றத்தை போலவோ பேதுருவின் தோற்றத்தை போலவோ இருக்கிறது என்று சொல்லி மக்கள் பேசிக் கொள்கிறார்கள், நீங்கள் அதை குறித்து என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், நான் அப்போஸ்தலர்களைப் போலவோ பேதுருவை போலவோ பவுலப்போஸ்தலனை போலவோ மாற விரும்பவில்லை. நான் மாற விரும்புவதெல்லாம் இயேசு கிறிஸ்துவை போலத்தான் மாற விரும்புகிறேன். நாம் அப்படித்தானே நமக்கு அவர் வாக்குத்தத்தமும் செய்திருக்கிறார். இயேசு ஒருவரைப் போலவே அவருடைய சாயலாகவே மாற விரும்புகிறேன் என்று சொன்னார். தேவகுமாரனும் இந்த உலகத்திலே வாழும்போது என்னுடைய அடிச்சுவடுகளில் நீங்கள் பின்தொடர்ந்து வரும்படிக்கு உங்களுக்கு நல்ல மாதிரியை காண்பித்தேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் முன்மாதிரி. 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம். நாம் வாழும் நாட்களிலே கர்த்தரை போல உருமாறி வருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வருகையின் போது நாம் மகிமையின் மேல் மகிமையடைந்து அவரை போலவே மறுரூபமாக்கப்படுவோம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னமும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். ஆம், கிறிஸ்துவின் சாயலை நாம் தரிசிக்கும் போது படிப்படியாக அற்பமான இந்த சரீரம் மறுரூபமாக்கப்பட்டு அவரை போலவே மாறுவோம். அதுவரை நாம் பரலோகத்தில் எப்படி இருப்போம், எப்படிப்பட்ட சரீரம் உள்ளவராய் இருப்போம் என்றெல்லாம் சொல்லி நாம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியதில்லை. அவரை நாம் முகமுகமாய் தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி பரிசு அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகின்றார். எனவே ஒரு மகிமையான நம்பிக்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மகிமையிலே பங்கடைவோம். அப்பொழுது தேவகுமாரனைப் போல மாறுவோம். அவருடைய ராஜ்யத்திலே அவருடைய ஊழியக்காரர்களாய் இருப்போம். இந்த நம்பிக்கை ஒன்று போதும் இந்த உலகத்தை நாம் ஜெயித்து நித்தியத்திலே சேருவதற்கு. அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு இந்த நாளிலும் வாழ கர்த்தர் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, எங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் அப்போஸ்தலர்களை குறித்தோ எங்களை விட்டு கடந்து சென்ற பெரியவர்களை குறித்தோ நாங்கள் அடைய போகும் மகிமை குறித்தோ இல்லாமல் தேவகுமாரனை குறித்தே இருக்கட்டும். அவரை போலவே நாங்கள் ஒரு நாள் மாறுவோம். அப்படிப்பட்ட நல்ல வாக்குத்தத்தங்களை நீர் தந்திருக்கிறபடியினால் அதை விசுவாசத்தை பற்றி கொண்டு உமக்கு நன்றி செலுத்த நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமென்.